யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 14:16, Proverbs chapter 14:16. ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியீனனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாயிருக்கிறான். ஞானமுள்ளவன் எப்பவுமே தீமைக்கு விலகிடுவான். சில தீமைகள் வரும் பொழுது அந்த இடத்தை விட்டு விலகி போகிறவன் ஞானம் உள்ளவன். எதுக்கு நமக்கு அங்க இருந்துட்டு சில வாயின் வார்த்தை பேசி டென்ஷன் ஆகி நம்ம பேரை கெடுத்து நம்ம கோபம் கொண்டு நம்ம வாயினால தவறுகளை செய்து நம்மளுக்கிட்ட இருக்கிற நல்ல உறவை நம்ம கெடுத்துப்பானே. ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுறான். பயந்துங்கிறது கர்த்தருக்கு பயந்து, தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். மனுஷனுக்கு பயந்தல்ல. மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணீர் தான் வருவிக்கும். மனுஷனுக்கு பயப்பட சொல்லி பைபிள் சொல்லவே இல்லை. கடன்காரனை கண்டு பயப்படவும் சொல்லல. ஆகாப்பு ராஜாக்கு எதிராக தீர்க்க தரிசனம் உரைத்தவன் எலியா அடுத்து சொன்னார், கேரித்தாற்றண்டில போய் ஒளிந்திருன்னு சொன்னார். பயந்து போய் அவன் ஒளிந்து நிக்கல, அவர் மறைந்திருக்கும்படிக்கு அவன் ஒளிந்திருந்தான். சில நேரங்கள்ல கர்த்தர் மறைத்து வைப்பார். ஆற்று தண்ணி வற்றுகிற வரைக்கும் அந்த இடத்துல மறைந்து ஒளிந்துதான் இருந்தான். அதற்கு பின்பு தேவன் அடுத்த ஊழியத்தினுடைய பிரதான திட்டத்தை கொண்டு போகிறார். மறைந்து ஒளிந்திருக்கிறவனை பின்னால கர்த்தர் மகிமையாய் மேன்மையாய் பயன்படுத்துகிறதை காண கிருபை தருவார். சரி, இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற வார்த்தை அதுதான். ஞானமுள்ளவன் ஆண்டவருக்கு ஞானமுள்ளவன் ஞானத்தை கொடுக்கிற கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகி இருக்கிறான். மதியினனோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான். மூர்க்கம் கொண்டு துணிகரமாய் இருக்கிறான். வேண்டாம் நமக்கு அந்த மூர்க்கம். ஒரு மூர்க்கம் முரட்டாட்டத்தின் ஆவி எல்லாம் சாபம். துணிகரமாய் எதையும் செஞ்சிடாதீங்க. தேவனுக்கு பயந்து நடங்க. பைபிள் இப்படி சொல்லுது, அதன்படி வாழும். வேதத்துக்கு புறம்பா எதையும் செஞ்சிடாதீங்க. வட்டி கொடுக்கறது, வட்டிக்கு வாங்குறது, கருவை கலைக்கிறது, இதெல்லாம் பைபிளுக்கு புறம்பா இருக்கு. நம்ம உலகத்துல வட்டி கொடுக்கறது வட்டி வாங்குறது பெரிய விஷயமே கிடையாதுங்க. இந்த உலகத்துல கருவை கலைக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. எனக்கு குழந்தை வேணா நான் போய் கலைச்சிட்டு வந்துட்டேன்னு கூலா சொல்லுவாங்க. ஆனா பைபிள் படி that's a curse. So அப்ப கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலகணுமே தவிர மூர்க்கம் கொண்டு துணிகரமாய், மூர்க்கம் கொண்டு மதியினனாய் இருந்து துணிகரமாய் இருந்துடக்கூடாது. மதியினனுக்கு ஒரு துணிகரம் உண்டு, மூர்க்கம் உண்டு. இன்றைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து பேசுகிறார். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். பயந்து நடக்கிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறார். துணிகரம் நமக்கு வேண்டாம். பாருங்கள், நல்ல மனைவியை உடைய போத்திபாருடைய மனைவி. போத்திபார் அவளுக்கு ஒரு புருஷன் இருக்கிறான். ஆனா துணிகரமாய் யோசேப்பு இடத்துல தவற நடக்க முயற்சி எடுக்கிறார். ஆனா யோசேப்போ கர்த்தருக்கு பயந்து ஓடுகிறார். அப்ப யாருக்கு பயந்து தீமை விட்டு விலகிறார்? கர்த்தருக்கு பயந்து ஓடுகிறார். அவன் ஞானவான். ஆனா துணிகரம் கொண்டவள் மதியீனமானவள். கடைசியில யோசேப்பை சிங்காசனத்துல உயர்த்தி வைக்கும்போது எத்தனை முறை அந்த மூஞ்ச பார்த்துட்டு அப்படியே வெக்கப்பட்டு தலை கூனி குறுகி போயிருப்பா. சீ, இவனை நான் குற்றப்படுத்திட்டேனே, நான் நினைச்சிருந்தானே நான் எவ்வளவு பழிக்கு பழி வாங்கலாம், அதெல்லாம் மறந்துட்டு சிங்காசனத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு நல்லவருடைய பேரை நான் கெடுத்துட்டேனேன்னு கண்டிப்பா ரியலைஸ் பண்ணிருப்பார்ல.
இது ஆண்டவர் உங்களோட பேசிட்டு இருக்கிறாருங்க. சில நேரங்கள்ல சிலர்லாம் ரியலைஸே பண்ண மாட்டாங்க. டைம் வரும்போது கர்த்தரே உங்களுக்கு ரியலைஸ் பண்ண வைப்பார். யதார்த்தமா ஆவியானவர் தீர்க்க தரிசனமா தான் பேசிட்டு இருக்கிறார். நான் பேசல, ஆவியானவர் பேசிட்டு இருக்கிறார் தங்கச்சி. ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் அனிதா. ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் எபினேசர். ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிறார் பிரதர் பால். உங்களோடு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார் brother Benjamin. I am not talking, God is talking to you. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயம் காண்பீர்கள். சோர்ந்துடாதீங்க. ரத்தத்துக்குள் மறைப்பாராக. கண்கள் அதிசயங்களை காணட்டும். பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிட்டே இருக்கிறது. ரபலா ஷிடா கத்துடபா. Thank you, Lord. அந்த வால்வுகளுக்குள் இருக்கிற பலவீனம், என்ன வால்வுன்னு தெரியாது. எந்த உடம்புல இருக்கிற எந்த வால்வுல எந்த பலவீனம் இருக்கோ, கர்த்தருடைய விரல் நீட்டப்பட்டு அற்புதம் செய்கிறதை பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.